இன்றைக்கி ரொம்பவும் சூப்பரான ஒரு நல்ல நாளுங்க. இன்றைக்கி காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற கோயிலில் கோபுரத்தை பார்த்தாச்சு. வீட்டு பக்கத்துலேயே ஒரு மாரியம்மன் கோயிலும் ஒரு ஐயப்பன் கோயிலும் இருக்குது. பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீட்டில் வச்சக்கூடிய சின்ன சின்ன செடிகளெல்லாம் பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இந்த பூ பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அப்படியே உள்ளே வந்தோன்னா டேபிள் மேலே நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் வந்து பூ போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பக்கத்தில் டெய்லியும் வந்து காலையில் எழுந்திரிச்சி இதே மாதிரி செஞ்சு ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி பற்ற வச்சோன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வீடே நல்லா வாசமாக கம கமன்னு சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம வந்து பூஜா ரூமுக்கு போயிடலாம். போயிட்டு இன்றைக்கி வந்து விநாய விநாயகருக்கு வந்து அலங்காரமெல்லாம் பண்ணி பழம் தேங்காய் எல்லாமே வச்சு நான் சாமி கும்பிட்ருக்குறேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அல்லவா, அதனால் வந்து விநாயகருக்கு வந்து நல்லா பூஜை பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்குது பாருங்க விநாயகர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து டிஃபனுக்கும் விநாயகருக்கு தேவையான கொழுக்கட்டை இதெல்லாம் செய்ய போகிறோங்க. நம்ம எப்பவும் போலவே இந்த வேலைகளெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். பூஜைகள்லாம் சூப்பராக முடிஞ்சது. விநாயகருக்கு வைக்க வேண்டிய கொழுக்கட்டையெல்லாம் அப்புறமேல் தான் வைக்கணுங்க. இப்போ வந்து நேராக கிச்சனுக்கு போயாச்சு. அரிஞ்சு வச்சுருக்க சொரக்காய், ரெண்டு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை தழையை எடுத்து வச்சுக்கிறேங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, சொரக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தையும் சேர்த்திட்டு பருப்பு தண்ணி ஊற்றி சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேக விட்டுறலாங்க. இப்போ வேக வச்சுருக்க பருப்பு எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் பெருங்காயத்தூள் இறக்கி போட்டு கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கி வச்ச சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த சாம்பாருக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தாங்க செஞ்சுருக்கிறேன். தோசைக்கு சாம்பாருக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அப்படியே வந்து விநாயகருக்கு சாமி கும்பிட்றதுக்காக கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் செஞ்சுருக்குறேங்க. இந்த கொழுக்கட்டை வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கனால தாங்க அதை எடுக்கலை. ரொம்பவும் சூப்பராக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.